அனைவருக்கும் வணக்கம். வெஸ்டர்ன் மியூசிக் கற்றுக்கும் போது தியரட்டிக்கலாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில அடிப்படையான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது வெஸ்டர்ன் நோட்ஸ்க்கான பேர் என்ன, அதனுடைய ஷேப் என்ன, அதனோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதை நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கர்நாடிக் ஸ்வரங்களோட கம்பேர் பண்ணி படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கர்நாடிக் ஸ்வரங்கள் பார்த்தோம்னா ச ரி க மா ப த நி. இதுக்கு ஈக்குவலண்ட் வெஸ்டர்ன் நோட்ஸ் என்னன்னாக்க ஃபஸ்ட்டு 7 ஆல்ஃபபெட்ஸ், அதாவது A B C D E F and G. இப்போ இதில் சா, இது வந்து ஒரு கவுண்ட்கான நோட். சா போட்டு துணைக்கால் போட்டால் 2 கவுண்ட்டுக்கான நோட். சா போட்டு துணைக்கால் போட்டு கமா போட்டால் அது 3 கவுண்ட்ஸ்க்கான நோட். சா போட்டு துணைக்கால் போட்டு பக்கத்தில் ஒரு செமிகோலன் போட்டோம்னா அது 4 கவுண்ட்ஸ்க்கான நோட். இப்போ வெஸ்டர்ன் நோட்ஸ் ஷேப் எப்படி இருக்கும்னு பார்த்தாக்க ஒரு ஹெட் ஒரு ஸ்டெம் இது ரெண்டும் சேர்ந்து வர்றது தான் வெஸ்டர்ன் நோட்ஸோட ஷேப்பாக இருக்கும். அது எப்படின்னாக்க இதை போல் இருக்கும். ஒரு ரவுண்ட் ஒரு ஸ்டெம் இப்படி இருக்கும். இப்போ இதனோட தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் இது எந்தெந்த ஷேப்புக்கு என்னென்ன பேர் வேல்யூ அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 1 கவுண்ட் நோட் அப்படின்னா அதுக்கு பேர் க்ராச்செட் அல்லது குவார்ட்டர் நோட்டுன்னு சொல்லலாம். இந்த ஹெட் அண்ட் ஸ்டெம் போட்டுட்டு இந்த ஹெட்டை நம்ம ஷேட் பண்ணணும். ஷேட் பண்ணால் தான் இது க்ராச்செட் ஆகும், ஒரு கவுண்ட் நோட் ஆகும். இந்த ஷேட் பண்ணாமல் ஜஸ்ட் ஹெட் அண்ட் ஸ்டெம் மட்டும் போட்டாக்க 2 கவுண்ட் நோட்ஸ், அதாவது மினிம் ஹாஃப் நோட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹெட் போட்டு ஸ்டெம் போட்டு பக்கத்தில் ஒரு ரைட் சைடில் டாட் வச்சா அது 3 கவுண்ட்ஸ்க்கான நோட், அது 3/4 நோட், அதாவது டாட்டட் மினிம். இப்போ நம்ம இந்த ஸ்டெம் போடாமல் வெறும் ஹெட்டு மட்டும் போட்டாக்க அதுக்கு பேர் செமி பிரீவ், 4 கவுண்ட் நோட்ஸ் அல்லது ஹோல் நோட் அப்படின்னு சொல்லலாம். That's all.